Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு மே மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மே மாசம் 12ஆம் தேதி சித்திரை மாசம் 29ஆம் தேதி அதிகாலை நேரத்துல 5:18 நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. மறுநாள் திங்கட்கிழமை மே மாசம் 13ஆம் தேதி சித்திரை மாசம் 30ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில 5:28 வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாவே நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி பாத்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறைன்னு 2 பஞ்சமி திதிகள் வரும். நாளைக்கு வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது கையில எந்த ஒரு பொருளை வச்சுக்கிட்டு வழிபாடு செய்யணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை மேல ஐகார்ட்லையும் எண்ட் ஸ்கிரீன்லையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பணவசியத்திற்கான பதிவு. ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பணவசிய நேரம். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில இந்த பணவசிய நேரத்தை நாம எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த நேரத்துல நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் இந்த நேரத்துல நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு இந்த பணவசிய நேரம், அதாவது பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை பயன்படுத்தி பார்த்துட்டு நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த பணவசிய நேரத்துல 10 ரூபாய் நோட்டை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் இது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்ய போறீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லாவே அசைவம் சாப்பிடுறத நீங்க தவிர்த்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வழிபாடுகளை செய்யாதவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். சரி, இப்போ இந்த பணவசிய நேரம் நாளைக்கு எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல 2 டைம் நமக்கு இந்த பணவசிய நேரம் வருது. அந்த 2 நேரத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முதல் நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில 6 மணியிலிருந்து 6:36 வரைக்கும் பணவசிய நேரம் இருக்கு. மொத்தமா 36 நிமிடங்கள் நமக்கு இருக்கு. அடுத்த பணவசிய நேரம் காலையில 10:48 ஆரம்பமாகி 11:36 வரைக்கும் இருக்கு. மொத்தமா 48 நிமிஷங்கள் இந்த பணவசிய நேரம் இருக்கு. இந்த 2 டைம்ல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பணவசிய நேரத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, வரவுக்கு மீறின செலவு தான் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு சிலருக்கு பணவரவுல எக்கச்சக்கமான தடைகள் இருக்கும். இப்படிப்பட்ட தடைகள் நீங்கி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி 10 ரூபாய் நோட்டு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். ஏன்னா இந்த பச்சை நிறம் பாத்தீங்கன்னா நமக்கு வளங்களை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும். கிரீன் கலர் பேனா என்கிட்ட கிடையாது, வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி கேப்பீங்க. கிரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலரையோ அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரையோ பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு அமைதியான மனநிலையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க.
இந்த மாதிரி 3 முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இது வளர்பிறை நாட்களா இருக்கிறனால பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்யறத காட்டிலும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுல இப்ப நான் சொல்ல போற நம்பரை எழுதிக்கோங்க. அபரிமிதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான 2 ஹீலிங் கூட இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அது ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 760 அடுத்த லைன்ல 261.6 ஹெர்ட்ஸ். இத நீங்க சொல்லும் போது ஹெர்ட்ஸ் தான் சொல்லணும். எழுதும் போது HZன்னு சொல்லி கேபிட்டல் லெட்டர்ல எழுதிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. இதுக்கப்புறமா இந்த ரூபாய் நோட்டை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டுக்கு நன்றிய சொல்லுங்க. அதாவது பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பணத்தை வசியம் செய்யறதுக்கு 10 ரூபாய் நோட்டை வச்சு இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். அதுலயும் பணத்தை ஈர்க்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கூட நாம எழுதியிருக்கோம். இந்த ரூபாய் நோட்டு பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதுக்காக இந்த ரூபாய் நோட்டுக்கு முதல்ல நீங்க நன்றிய சொல்லுங்க. எனக்கு பல கோடி பணத்தை ஈர்த்து கொடுத்ததற்கு நன்றி, என்னிடம் பல கோடி ரூபாய் பணம் பெருகட்டும். இத நீங்க 3 முறை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரூபாய் நோட்டை சுருட்டிக்கோங்க. இப்படி சுருட்டி வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சிகப்பு நிற நூல், அப்படி இல்லைன்னா பச்சை நிற நூலால கட்டுறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இது ரெண்டும் இல்லைன்னா ஒயிட் கலர் நூலை எடுத்துக்கிட்டு அதுல லேசா குங்குமத்தை பூசி விட்டுருங்க. இதுக்கப்புறமா இப்படி கட்டி வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய பீரோல வச்சிருங்க. நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறீங்கன்னா பீரோல வச்சுக்கோங்க. ஆபீஸ்ல இருந்தோ உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தோ இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இந்த ரூபாய் நோட்டை வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த ரூபாய் நோட்டை நீங்க எந்த செலவுக்குமே பயன்படுத்த வேண்டாம். இந்த பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த ரூபாய் நோட்டு உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் பணவரவுல எந்த ஒரு தடைகளும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி இந்த ரூபாய் நோட்டு இருக்கக்கூடிய இடத்துல மேலும் மேலும் பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். நாம இந்த பரிகாரத்தை சக்தி வாய்ந்த பணவசிய நேரத்துல செய்யறோம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.